தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதைக் கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரம் அக்டோபர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்று பார்த்தீங்கன்னா நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை செய்கிறாரு. என்ன விஷயம்? அவர் ஒரு ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாரு, ஓகேங்களா? ஆனால் அவர் அந்த ஊர் வழியாக வேற ஒரு ஊருக்கு போகிறாரு, நம்ம ஊரில் இருக்க மாட்டாருன்னு நினச்சிக்கிட்டு அந்த ஊருக்காரங்க என்ன பண்ண மாட்டேறாங்க, இடம் கொடுக்க மாட்டாங்க. ஏப்பா நீ எங்கள் ஊரில் வந்து எங்கள் ஊர் மக்களுக்கு நீ உதவி செய்யணும்னு பார்த்தா நீ வேறு ஊர் போகிறதுக்கு தங்குறதுக்காக எங்கள் ஊருக்கு வரியான்னு சொல்லி இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே நம்ம சீடர்களுக்கு கோபம் வந்துருச்சு. யாக்கோபுக்கும் யோவானுக்கும் செம்ம கடுப்பாயிடுச்சு. டேய் ஏன்டா ஏசப்பாவுக்கே இடம் கொடுக்க மாட்டேன்ட்டீங்களா? ஏசப்பா சொல்லுங்கப்பா, வானத்துலேருந்து நெருப்பு வர வச்சு இவங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? அவங்கள்ட்ட கடிஞ்சிக்கிறாரு. டேய் ஏன்டா இப்படி பேசுறீங்க, அமைதியாக இருங்கடான்னு கடிஞ்சிக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம பாவம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா சர்ச்சில் ஃபாதர்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நற்கருணைக்கு எதிராக யாரும் பாவம் செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, நான் உங்களை கடு கடிந்து கொள்ளுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து விருப்பமானதான். ஏன்னா இப்போ நம்மளே இருக்கோம், நம்ம அப்பா அம்மாவை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம கோவம் வருமா வராதா? வரும்ல. அதே மாதிரி தான் ஏசப்பாவை வந்து அவங்க அப்பா அம்மா ஸ்தானத்தில் பார்க்கும்போது அவங்களுடைய ஆராதனைக்கு நம்ம இழுக்கு வர வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வரதான் செய்யும். பட்டு அந்த காலத்துலையாவது ஏசப்பா கடிந்து கொள்ள வேணான்ற மாதிரி சொன்னார். ஏன்னா அவங்க அறியாமை செஞ்சாங்க. ஆனால் இப்போ சர்ச்சு ஃபாதர் நினச்சாருன்னா, ஒருவேளை அந்த ஊர் மக்கள் சேர்ந்து ஏதாவது தவறான வழியில் போகிறாங்க, சர்ச்சையே ஒரு வழி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது? கடவுள்கிட்ட அவர் முறையிட்டாருன்னா கடவுள் அவருடைய வார்த்தையை கேட்பார். கேட்டு அந்த ஊருக்கு மிகப்பெரிய வாதையை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்சிக்கலாம் கடவுள் இரக்கமானவர்னு. ஆனால் ஒரு ஃபாதர், மக்கள் பிரதிநிதி, ஒரு குருவானவர் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு இந்த மக்கள் வந்து பாவத்தில் போகிறாங்க, நான் எவ்வளோ சொல்லி பார்த்தா என்னை அடிக்க வராங்க, நம்முடைய சர்ச்சுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய இறப்பு அந்த திவ்ய உடலுக்கு வந்து இவங்க அசுத்தம் ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பயங்கரமாக ஜெபிச்சு கண்ணீர் விட்டு சிந்தினார்னு வச்சுக்கோங்க.
அந்த ஊர் காலின்னு அர்த்தம். அந்த மக்கள், அதாவது ஊர் மீன்ஸ் அந்த தவறான மக்கள் வந்து காலி ஆயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் முதல்ல கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஏசப்பா கூட மன்னிக்கிறாரு, ஆனால் கூட இருக்கிற சீடர்கள்லாம் செம்ம கோவத்தில் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுவும் இப்போலாம் அவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க எல்லா புனிதர் திருத்தூதரெல்லாம். யாராவது அவங்களுக்கு ஏதாவது இழுக்கு வர, அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சர்ச்சிலைக்குமே பாதுகாவலர்கள்னு இருப்பாங்க தெரியுங்களா? இப்போ ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு சர்ச்சைக்கும் ஒரு பாதுகாவலர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதே மாதிரி சர்ச்சில் இருக்கிற ஃபாதர்ஸோட சபைக்கு ஏற்ற மாதிரி சில பாதுகாவலர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ நம்ம மாதா கோவில்னு சொல்லுவோம், இருந்தாலும் சப்பில், அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு பாதுகாவலர்னு ஒன்று இருப்பாங்க. அவங்களாம் பவர்ஃபுல். ஏசப்பா மன்னிப்பார், ஆனால் அவங்க கடுப்பாயிருவாங்க. ஓகேங்களா? ஸோ யாரும் என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய ஆலயத்துக்கோ இயேசு கிறிஸ்துவுக்கோ அங்கே பணிபுரிவர்களுக்கோ அந்த சுற்று வட்டார ஆலய பணியிடங்களுக்கோ என்ன பண்ணக்கூடாது, ஆலயத்துக்கு சொந்தமான பொருட்களுக்கோ எந்த ஒரு தீங்கும் ஏற்படுத்தக்கூடாது. புரிஞ்சுக்கோங்க. அப்படி நீங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பண்ணால் கண்டிப்பாக அவங்க கோவப்பட்டாங்கன்னா நம்ம தாங்க முடியாது. சரிங்களா? பட் நாம் அப்படி பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம நல்ல பசங்க, நல்லவங்க, நம்மளாம் தான் அந்த பாதுகாவலர்கள். ஓகேங்களா? ஸோ வேறு யாரும் இழுக்கு வர வைக்காமல் நம்ம தான் பாதுகாக்கணும். ஓகேங்களா? அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாம் குழந்தை இயேசுவின் புனித தெரேசா கன்னியருடைய நினைவு நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? குழந்தை இயேசு புனித தெரேசா அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். கையில் வந்து சிலுவை வச்சுருப்பாங்க. அந்த சிலுவையில் ரோஜா பூவாக ரோஜா பூக்கள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து அவங்க கையோடு வச்சு அணைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கன்னியர்கள், அதாவது சிஸ்டர்ஸ் கான்வெண்ட்டுக்கு வந்து இவங்களும் ஒரு டே சிஸ்டர்ஸ் கான்வெண்ட் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அந்த அந்த சிஸ்டர்ஸுக்கெல்லாம் இவங்க ஒரு பாதுகாவலியாக இருக்காங்க. மேலும் இவங்க ஒரு தலை சிறந்த ஒரு புனிதராக மதிக்கப்படுறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃப்ளவர் அப்படின்னு சொன்னாலே இவங்க தான். ஓகேங்களா? லிட்டில் ஃப்ளவர் நம்ம நம்ம கிறிஸ்டின் இதில் பார்த்தீங்கன்னா little flower school, little flower college அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது யார் பேர், இவங்களோட பேரில் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய தியாகங்கள், இவங்களுடைய கடவுளுடைய அன்பு எல்லாம் அதிகபூர்வமானது. ஓகேங்களா? கூகுளில் ட்ரை பண்ணி செக் பண்ணி பாருங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.